ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாசி மகத்தினுடைய சிறப்பு பதிவு. இரட்டிப்பு பலன் தரக்கூடிய இந்த அழகான மாசி மகத்தை எவ்வாறு விரத நாளாக கொண்டாடுவது, ஆலயத்துல சென்று வழிபடக்கூடிய முறை என்ன, இல்லத்தில் இருந்தபடியே வழிபடக்கூடிய முறைகள் என்ன, இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல விரிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. பொதுவாக நாம் ஒரு பண்டிகையை பத்தி பேசுற போது அந்த பண்டிகை இந்த தெய்வத்துக்கு சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்வோம். இப்போ பிரதோஷம் அப்படின்னா அது சிவபெருமானுக்கு உகந்த நாள், ஆடிப்பூரம் அப்படின்னா அது அம்பிகைக்கு உகந்த நாள், கந்த சஷ்டி அப்படின்னா முருகனுக்கு உகந்த நாள், வைகுண்ட ஏகாதசினா பெருமாளுக்கு சிறப்பானது, இப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தோடு தொடர்பு பட்டிருக்கும். ஆனா இந்த மாசி மகத்துல எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்புண்டு அப்படின்னு சொன்னா எவ்வளவு சிறப்பு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்போ இவ்வளவு தெய்வங்களுக்கும் சிறப்புக்குரிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னா அது இரட்டிப்பு பலன் தரக்கூடியது அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லையே. அதோட மட்டும் இல்லாம மறுபிறப்பையும் இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள் அப்படின்னா அது இந்த மாசி மக திருநாளை நம்முடைய பெரியவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இத்தனை விசேஷமும் இந்த நாள்ல இருக்கு. எந்தெந்த தெய்வத்துக்கு என்னென்ன விசேஷம் அப்படிங்கிறத முதல்ல பாத்துடலாமா? சிவபெருமான் வருணனுக்கு சாபத்தை நீக்கி அவருக்கு வரம் அளித்து அவரை காப்பாற்றி ஒரு அற்புதமான நாள். அதனால்தான் இந்த நாள்ல நதித்துறைகள்ல போய் நம்ம நீராடுகிற போது நமக்கு அதீதமான புண்ணிய பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பாக இதில் இருக்கிறதுனாலதான் தெப்போற்சவம் அப்படிங்கிறது இந்த நாள்ல எல்லா கோயில்லையும் கொண்டாடப்படும். பெருமாள் கோவிலா இருந்தாலும் சரி, முருகர் கோவிலா இருந்தாலும் சரி, சிவன் ஆலயமாக இருந்தாலும் சரி, தெப்போற்சவம் இந்த மாசி மக திருவிழாவில அதிவிசேஷமாக நடைபெறுகிறது. ஆக வருண பகவான் நலன் பெற்ற நாள்ல நாமும் நதித்துறையில போய் நீராடி, இன்னொரு சிறப்பும் இதுல இருக்கு, முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணத்தை இந்த நாள்ல செய்தோம் அப்படின்னா அது அதிவிசேஷமான பலனை தரும். பொதுவா தர்ப்பணம்னா அமாவாசையில தானே செய்யணும்பாங்க. மாசி மகம் பௌர்ணமியில வருது அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. பௌர்ணமியும் உகந்த நாள், அமாவாசையும் உகந்த நாள். அதுல மாசி மகத்துல வரக்கூடிய பௌர்ணமி முன்னோர் வழிபாட்டுக்கு மிக மிக சிறப்பு பெற்ற ஒரு அற்புதமான நாள். அதனால்தான் நதித்துறைகள்ல நீராடி செய்யக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு இரட்டிப்பு பலன் உண்டு அப்படின்னு கடலாடுதல் அப்படிங்கிற விசேஷம் இந்த நாள்ல சிறப்பாக பேசப்படுகிறது. கடல் இல்ல அப்படின்னா நதிகள், ஏரி, திருக்குளங்கள், புனித நீர்நிலைகள் இதுல எல்லாம் நம்ம நீராடி முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். அதோட மட்டும் இல்லைங்க, குலதெய்வ வழிபாட்டுக்கு மிக சிறப்பு பெற்ற ஒரு நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இந்த மாசி மகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருநாள் தான். இந்த மாசி மக திருநாள்ல நம்முடைய பாவங்களை மட்டும் சிவபெருமான் போக்கல, மிக உயர்ந்த கங்கை, காவிரி போன்ற நவ நதிகளினுடைய பாவத்தையும் சிவபெருமான் போக்கி இருக்கிறார். இந்த நதிகள்ல எல்லாம் போய் நம்ம நீராடுறோம், நம்முடைய பாவங்களை எல்லாம் நதிகள்கிட்ட நாம கொடுத்துட்டு புண்ணியத்தை பெற்றுவிட்டு வருகிறோம். அப்ப இந்த நதிகள் தங்களுடைய பாவங்களை எங்கே போய் போக்கிக் கொள்வது? அதற்கு தான் சிவபெருமான் ஒரு அழகான நாளை தந்து அந்த நதிகளினுடைய பாவத்தையும் தீர்த்து அவைகளுக்கும் இறைவன் புண்ணியத்தை தருகிற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அதனுடைய விசேஷமாகத்தான் கும்பகோணத்திலே மகா மக குளம் என்கின்ற ஒரு குளமே அமைய பெற்றிருக்கிறது. இந்த மகாமக குளத்துல பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படக்கூடியது மகா மகமாகவும், ஆண்டுக்கு ஒரு முறை கொண்டாடப்படக்கூடியதை மாசி மகமாகவும் நாம கொண்டாடுறோம். இந்த நாள்ல நதிகளே வந்து அங்கு நீராடி தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளுகிறது அப்படின்னா நாம நீராடினா நமக்கு இரண்டு மடங்கு பலன் அப்படிங்கிறது உறுதியா கிடைக்கும் இல்லையா? ஆக அற்புதமாக பாவங்களை போக்கி நமக்கு புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு அழகான தெப்போற்சவம் காணுகிற திருநாள் இந்த மாசி மக திருநாள். அடுத்த அம்பாளை பத்தி நம்ம சிந்திக்கிற போது அம்பிகை தாக்ஷாயணியாக அவதாரம் பண்ணின நாள் அப்படின்னா அது இந்த மாசி மக திருநாள். முருகப்பெருமானுக்கும் சிறப்புக்குரிய நாள் தாங்க இந்த மாசி மகம். முருகப்பெருமானுடைய அதி அற்புதமான விரதங்களில ஒரு விரதமாக இந்த மாசி மகம் சொல்லப்பட்டிருக்கு. குழந்தைக்காக காத்திருப்பவர்கள் இந்த நாள்ல விரதம் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சிவபெருமானுக்கு பிரணவத்தை முருகன் உபதேசித்த நாளாக இந்த நாள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக மாசி மகம் முருகனுக்கும் சிறப்பு பெற்ற ஒரு திருநாள். பெருமாளுக்கும் அதி விசேஷம் வாய்ந்தது இந்த மாசி மகம் என்கின்ற ஒரு உன்னதமான நாள். பெருமாள் தேவர்களோடு கோஷ்டி சேர்ந்து இந்த பூமியை காப்பாற்றுவதற்காக வராக மூர்த்தியாக அவதாரம் பண்ணி பூமி தாயை காப்பாற்றிய தினம். அதனால்தான் திருக்கோஷ்டியூர் அப்படிங்கிற திருத்தலத்துல அங்கே குளம் முழுவதும் விளக்கிட்டு பெருமாளை வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான வழிபாடு இந்த நாள்ல அமைஞ்சிருக்கு. பெருமாளுக்கு நாம் செய்யக்கூடிய சத்யநாராயணர் பூஜையை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தோறும் நாம் செய்து வந்தாலும் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய சிறப்புக்குரிய பௌர்ணமியில செய்கின்ற சத்யநாராயணர் பூஜை அதிவிசேஷம் வாய்ந்ததாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக பெருமாளுக்கும் ஒரு சிறப்புக்குரிய வழிபாட்டுக்குரிய நாள் அப்படின்னா அது இந்த மாசி மக திருநாள். இப்படி முன்னோர் கடன்ல நீர்த்தார் கடன்ல ஆரம்பிச்சு குலதெய்வ வழிபாட்டுல இருந்து சகல தெய்வங்களுக்கும் சிறப்பு பெற்ற ஒரு நாள். எந்த கோயில்ல பாத்தீங்கன்னாலும் தெப்போற்சவம் தெப்போற்சவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னத திருவிழா அப்படின்னா மாசி மகம் தான். சரி, இத்தனை சிறப்புக்குரிய இந்த மாசி மகம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத முதல்ல நாம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு இதை எப்படி கொண்டாடுவது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கு மாசி மகம் அமைந்திருக்கிறது.
பௌர்ணமி எப்ப துவங்குது அப்படின்னா இருபத்தி மூன்றாம் தேதி நமக்கு மாலை நாலு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பௌர்ணமி துவங்கி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு பௌர்ணமி அமைந்திருக்கிறது. மக நட்சத்திரம் எப்ப துவங்குது அப்படின்னா இருபத்தி மூன்றாம் தேதி இரவு எட்டு மணி நாற்பது நிமிடங்களுக்கு துவங்கி இருபத்தி நான்காம் தேதி இரவு பதினோரு மணி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு மக நட்சத்திரம் அமைந்திருக்கு. ஆக பௌர்ணமியும் மகமும் இணைந்திருக்கக்கூடிய நாள்னு பார்த்தோம்னா இருபத்தி நான்கு இரண்டு அன்னைக்குதான் நமக்கு மாசி மகம் கொண்டாடக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இந்த சிறப்புக்குரிய நாள்ல நாம எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோமா? இதுல யாருக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிற தேவைகள் இருக்கிறதோ அவங்க அன்னைக்கு உபவாசமாக, அதாவது பட்டினியாக விரதத்தை இருக்கலாம். மற்றவங்க வழிபாடாக இந்த நாளை செய்து கொள்ளலாம். இப்ப குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில இருந்து உபவாசமாக இருந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணி மாலையில அந்த உபவாசத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லையா நீங்க இதை வழிபாட்டுக்குரிய நாளாக எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நிறைய பேர் கேட்பீங்க, இவ்வளோ விசேஷம் சொல்றீங்களேம்மா, இதுல எந்த கடவுளை நினைச்சு நாங்க வழிபாடு செய்யறது அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்களேன், எனக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நான் இந்த மாசி மகத்தை முருகனுக்குரிய விசேஷமான நாளாக எடுத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறதான் என்னுடைய வழக்கமாக இருக்கும். இப்ப அம்பாளை எனக்கு பிடிக்கும் அப்படின்னா அன்னைக்கு அம்பாளுடைய ஸ்தோத்திரமும் நான் படிப்பேன். பெருமாளும் எனக்கு பிடிக்கும், அதனால பெருமாளுடைய திவ்ய பிரபந்தத்துல இருந்து ரெண்டு பாட்டும் நான் படிப்பேன். அதனால யார் யாருக்கு எந்தெந்த தெய்வங்கள் விருப்பமாக இருக்கிறதோ அந்த தெய்வத்தை தொடர்பு படுத்தி இந்த நாளை நாம் கொண்டாடி கொள்ளலாம். அதனால எந்த ஊர்ல இருக்கிறோம், இப்ப நீங்க இருக்கிற ஊர்ல ஒரு பெருமாள் கோயில் இருக்கு, அங்க தெப்போற்சவம் நடக்குது அப்படின்னா சிறப்பாக நாம் அந்த பெருமாளுடைய வழிபாட்டை எடுத்து செல்லலாம். இப்படி சிறப்புக்குரிய இந்த மாசி மகத்துல பெண்கள் தாலி கயிறு மாற்றிக் கொள்ளுவதற்கு உகந்த நாளாகவும் இந்த நாள் அப்படிங்கறது அமைஞ்சிருக்கு. மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு நம்முடைய பெரியவங்க சொல்லுவாங்க. அதாவது அவ்வளவு நாள் நிலைத்த சுமங்கலியாக ஒரு பெண் வாழ்வதற்கு இந்த நாள்ல நாம அம்பாளை பூஜை பண்ணி திருமாங்கல்ய கயிறு மாத்திக்கணும் அப்படின்னு அவசியம் இருக்கிறவங்க இந்த நாள்ல மாத்திக்குவாங்க. வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாம். நான் என்னுடைய எல்லா பதிவுகள்லையும் தெளிவா பெண்களுக்கு சொல்றேன். இருந்தாலும் எல்லா பெண்களுக்கும் ஒரு சந்தேகம் ஏற்படும், ஒவ்வொரு பண்டிகைக்கும் மாத்திக்கலாம்னு சொல்லும் போது கண்டிப்பா மாத்தணுமாமா? ஆடி மாசத்துல மாத்தலான்னும் போது மாத்தணுமா? மாசியில மாத்தணும் போது மாத்தணுமா? சித்திரையில மாத்தணும் போது மாத்தணுமா? அப்படின்னா இது கண்டிப்பாக அவசியமாக செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு தெரியும் இல்லையா, இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம மாத்தணும், இல்ல ஆறு மாசம்தான் ஆகுது கயிறு சரியில்லை மாத்தணும், கயரே போடுறது இல்லை செயின்ல தான் போட்டிருக்கிறோம், இருந்தாலும் ஏதாவது ஒரு பண்டிகைக்கு அதை கயரை கட்டிக்கிட்டு நாம மாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் வச்சிருப்போமா? இப்படி உங்களுக்கு எது குடும்ப வழக்கமோ அதை முதல்ல மறந்துடக்கூடாது. நம்முடைய மாமியார் வழக்கம் எது, நம்முடைய தாயார் வழக்கம் எதுன்னு பார்த்துக்கோங்க.
குடும்ப வழக்கம் மாசி மாசத்துல மகத்துல மாற்றுகிற வழக்கம் இருக்கு அப்படின்னா இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இல்ல நடுவுல எங்களுக்கு கொஞ்சம் இந்த கயிறு மாத்துனா தேவலாம் போல இருக்குமா அப்படிங்கிறவங்களும் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக எல்லாரும் கண்டிப்பா இந்த நாள்ல மாத்திக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தேவைப்படுபவர்கள், வழக்கம் உள்ளவர்கள் மாத்திக்கங்க.
தாலி கயிறு மாத்துறதுக்கான நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். காலையில் ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளே மாற்றிக்கலாம். அப்படி முடியலை அப்படின்னா பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே நாம் தாலி கயிறு மாற்றிக்கலாம்.
பௌர்ணமியும் மகமும் கூடி இருக்கக்கூடிய இந்த அழகான நாள்ல என்ன வழிபாடு செய்வது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். இப்ப கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வதற்கு வசதி இருக்கு அப்படிங்கிறவங்க கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். இப்ப நாங்க இருக்கிற இடத்துல எங்களுக்கு கோயில் கிடையாதுமா, புனித நீர்நிலைகள் கிடையாது, நாங்க அங்க போய் நீராட முடியாது, நாங்க வீட்டுல இருந்தே இந்த வழிபாடை செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. நான் ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு அதற்கும் நான் வந்து பதில் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். வீட்டிலேயே நாம இந்த புனித நீர்நிலைகளில் நீராடிய பலனை அனுபவிப்பதற்கு உண்டான ஒரு அற்புதமான ஆற்றல் மாசி மகத்திருநாள்ல அமைந்திருக்கு. வாய்ப்பு இருக்குங்கிறவங்க போயிடுங்க, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க வெளிநாட்டுல இருக்கிறோம், வெளி மாநிலத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்க, ஒரு நல்ல அழகான ஒரு மண் கலையமோ இல்லைன்னா ஒரு பித்தளை சொம்போ எடுத்து அதுல நம்ம வீட்டுல நம்ம பயன்படுத்தக்கூடிய நீரை அதுல நிரப்பி அதுல கொஞ்சமா கங்கா நீரோ அல்லது ஏதாவது ஒரு புனித தீர்த்தம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி, வாசனை திரவிய பொடி இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுல ரெண்டு மலர்கள் வச்சுக்கோங்க. நம்முடைய பூஜை அறையில வச்சு அதையே கங்கையாக, யமுனையாக, கோதாவரியாக, நர்மதையாக எல்லா புனித நதிகளையும் அன்னைக்கு நாம அந்த நம்ம வீட்டுல வச்சிருக்கிற கலசத்துக்குள்ள எழுந்தருளை பண்ணி எங்களுக்கு எல்லா புனித தீர்த்தத்திலும் நீராடக்கூடிய அந்த பலனை கண்டிப்பாக தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இறைவனுக்கு நம்ம நைவேத்தியமாக அன்னைக்கு என்ன வைக்கலாம் அப்படின்னா இனிப்பு பொருளாக சக்கரை பொங்கலோ இல்லைன்னா ஒரு பாயசமோ வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணிக்கலாம். முடியலைன்னா ரெண்டு வாழைப்பழமும் வெத்தலை பாக்கும் வச்சுக்கோங்க, போதும். அதை வச்சு நாம வழிபாடு பண்ணிட்டு அந்த தீர்த்தத்தை நம்ம பருகிக்கலாம். முடிஞ்சுது அப்படின்னு சொன்னா நம்ம வழிபாடு பண்றதுக்கு முன்னாடியே இது போல ஒரு தீர்த்தத்தை எடுத்து அதுல வந்து கங்கை, யமுனை போன்ற நதிகள்லாம் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு குளிக்கும் போது நாம் அதை தலையோட சேர்த்து ஊத்தி குளிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் அதுவும் நமக்கு புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடியதுதான். அதனால போய் கும்பிட முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இருக்கிற இடத்தில் இருந்தே இவ்வாறும் நாம வழிபாடு செய்து கொள்ளலாம். ஊர்ல தெப்போற்சவம் நடக்குதா, போய் தாராளமா சந்தோஷமா அந்த திருவிழாவுக்குள்ள போய் நாம அந்த விழா கொண்டாடுறதுங்கிறது ஒரு அலாதி பிரியம்தான். அப்படியும் இந்த நாம அழகான மாசி மகத்திருநாள் அப்படிங்கிறத கொண்டாடலாம். வீட்டுல அன்னைக்கு நைவேத்தியமாக வச்சிருக்கக்கூடிய பொருளை வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாமளும் சாப்பிடலாம். விரதமாக இருக்கிறவங்க முழுவதும் விரதமாக இருங்க.
மாலை ஆறு மணிக்கு மேல விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். சரி, இத்தனை சிறப்பாக இந்த நாளை நம்ம கொண்டாடுகிற போது என்ன பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நாம் செய்த செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பாவங்கள்ல இருந்து நமக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். பாவம்னா என்ன? நிறைய பேருக்கு அதுலயே ஒரு பெரிய குழப்பம். கொலை பண்றது, கொள்ளையடிக்கிறது, இவ்வளோ பாவம் பண்ணிட்டு இந்த மாதிரி விரதம்லாம் இருந்துட்டா அது போயிடும் அப்படிங்கிறீங்களா? அப்படின்னா கிடையவே கிடையாது. அதெல்லாம் வந்து திட்டமிட்டு செய்யக்கூடிய பாவங்கள். அதற்கெல்லாம் வந்து இறைவன் சரியான தண்டனையை சரியான காலத்துல கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அது இயற்கையாக அது நடைபெற்று கொண்டே இருக்கும். நம்மை அறியாமல் நாம் செய்யக்கூடிய பாவங்கள். நம்மளை அறியாம செய்கிற பாவத்துல நிறைய விஷயம் இருக்குங்க. நம்ம சாதாரணமா தான் பேசுவோம். ஆனா அது சம்பந்தப்பட்ட வேற யாரையோ ஒருத்தருக்கு அவரை பற்றி குறை சொல்லுவதாகவோ இல்ல அவரை கடிந்து பேசுவதாகவோ அமைந்திருக்கும். அது நாம் பேச்சால் விளைவிக்கின்ற பாவம். நாம நடந்து போறோம், நம்ம காலில் மாட்டி எத்தனையோ சின்ன சின்ன ஜீவராசிகள்லாம் இறந்து போயிடுது. அது நம்மையும் அறியாமல் நாம் செய்கின்ற பாவம். வாகனத்துல போறோம், அந்த வாகனத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பட்டாம்பூச்சி, மழை காலத்துல பாத்தீங்கன்னா அந்த தட்டான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து அந்த வண்டி மேல பட்டு செத்து போயிடும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு செய்யறது கிடையாது, ஆனா தெரியாமல் நிகழ்கின்ற பாவம். இதெல்லாம் நம்ம கணக்குல தானே வந்து சேருது. அப்ப இது போல் தெரியாமல் நாம் சேர்த்து கொண்டு வருகிற பாவ கணக்கு, முன்னாடி வேற செஞ்சு வச்சிருக்கிறோமே நிறையா, அந்த பாவ கணக்கு, இது போல பாவங்கள் எல்லாமே இந்த நாளில் வழிபாடு செய்கின்ற போது அது மறைந்து போகின்றது. நமக்கு அந்த பாவ கணக்கில் இருந்து இறைவன் விடுதலை தருகிறார். அதனாலதான் இந்த மாசி மகத் திருநாளை எல்லாரும் எங்க இருந்தாலும் ஒரு குளத்திலேயாவது போய் குளிச்சுட்டு அன்னைக்கு சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி, பெருமாளை கும்பிடுறீங்களா, பெருமாளுடைய நாமத்தை சொல்லி நம்முடைய முன்னோர்களை நினைச்சு நம்முடைய குலதெய்வத்தை ஒரு நிமிஷம் மனசுல பிரார்த்தனை பண்ணி அந்த நீர்நிலைகளில் இருந்து தெய்வ வழிபாடு செய்கிற போது நமக்கு அதீதமான பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறத இந்த மாசி மக திருநாளில் பெரியோர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். இத்தனை சிறப்புக்குரிய இந்த மாசி மக திருநாள்ல சில பேருக்கு தாலிக்கயிறு மாத்திக்கிற வழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. பலரும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல காரடையான் நோன்பு வரும், அதுல மாற்றக்கூடிய வழக்கம் இருக்கும். இல்ல மாசி மகத்தன்னைக்கு நாங்க மாத்துற வழக்கம் இருக்கு அப்படின்னா மாத்திக்கலாம். வழக்கம் இல்ல காரடையான் நோன்புக்கு தான் மாத்துறோம்னா காத்திருங்க, அதற்கான பதிவுல அதை பற்றிய தகவலை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த மாசி மகத்துல யார் யாருக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணுமோ அந்த வழிபாட்டை மேற்கொண்டு எல்லா தெய்வங்களினுடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற்று மகிழணும் அப்படின்னு நான் உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.